மேலறை தியானம், செப்டம்பர் மாதம் பதினான்காம் திகதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு. எழுதியிருப்பவர் ஜூலி ப்ரூட்ஸ்மன், அயோவா, யுஎஸ்ஏ. தலைப்பு நீங்கள் முக்கியமானவர்கள். வாசிக்க வேண்டிய வேதப்பகுதி ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் தொடங்கி பதினெட்டாம் வசனம் வரை. இன்றைய நாளுக்குரிய தியான வசனம் ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். நான் சிறைச்சாலை ஊழியம் செய்பவள். ஒரு முறை ஒரு சிறைச்சாலையிலிருந்து ஒரு பெண் கைதி எனக்கு எழுதிய கடிதத்தில், உங்களுடன் நத்தாரை கொண்டாடியது நம்ப முடியாத விடயமாக இருக்கிறது, நானும் முக்கியமான ஒரு பெண் என்று உணர்த்தியது போல இருந்தது என்று குறிப்பிட்டிருந்தார். நிச்சயமாக எனக்கும் விசேஷமாக கடவுளுக்கும் நீர் முக்கியமானவர் என்று நினைத்தேன். ஆனால் சிறைக்கு போன பெண்கள் முக்கியமற்றவர்கள் என்று உலகம் கருதுவதால் அவர் அப்படி எழுதியிருக்கலாம். சிறையில் இருக்கும் அதிகமான பெண்கள் தாங்கள் ஒதுக்கப்பட்டவர்கள் என்று நினைக்கிறார்கள். நான் அதை விளங்கி இருக்கிறபடியால் எனக்கும் கடவுளுக்கும் அவர்கள் மிகவும் முக்கியமானவர்கள் என்பதை அவர்களுக்கு உணரச் செய்கிறேன். எமது வார்த்தையினாலும் செயலினாலும் கடவுளின் அன்பை அவர்கள் உணரச் செய்யலாம். நான் அவர்களுக்கு அனுப்பும் கடிதங்களில் அவர்கள் முக்கியமானவர்கள் என்பதை குறிப்பிடுவேன். அவர்கள் அந்த வார்த்தையை வாசித்தவுடன் அழுததாகச் சொன்னார்கள். எமது வார்த்தைகள் எவ்வளவு தூரம் அவர்களை தாக்குகிறதோ தெரியாது. ஆனால் தைரியமூட்டும் அல்லது ஆதரவான வார்த்தைகள் எப்போதும் அவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். ஜெபம். அன்பான ஆண்டவரே, கைதிகளும் உங்களுக்கு முக்கியமானவர்களே என்பதை அவர்கள் அறிந்து கொள்ள நாங்கள் அன்பு, ஆதரவு, தைரியம், இரக்கம் ஆகிய வார்த்தைகள் செயல்கள் வழியாக அவர்களுக்கு காண்பிப்போம். ஆமேன். இன்றைய நாளுக்குரிய சிந்தனை: எனது வார்த்தையினாலும் செயலினாலும் மற்றவரை தைரியப்படுத்துவேன். கர்த்தருடைய அன்பும் இரக்கமும் வழிநடத்தலும் இந்த நாளில் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக.